அன்பு சகோதரர் திரைப்பட நடிகர் அருமைக்குரிய ரவி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரி பட்டிமன்றங்களிலே தூள் கிளப்புகின்ற நம்முடைய அருமை சகோதரி எழிலரசி அவர்களே, அருமை சகோதரர் நகைச்சுவை செல்வர் மோகனசுந்தரம் அவர்களே, நம்முடைய அருமை நண்பர் செயல்பாபு என்று நம்முடைய முதல் மாண்புமிகு முதல்வரால் செயல் மிக்க திறன்மிக்க அமைச்சராக பணியாற்றுகின்ற நம்முடைய சேகர்பாபு அவர்களே, அருமை அண்ணன் நாகலிங்கம் அவர்களே, அருமை சகோதரர் வெற்றி அழகர் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களே, அன்பிற்குரிய விஜய் அவர்களே, அவரோடு பணியாற்றுகின்ற நண்பர்களே, அருமை தாய்மார்களே, அருமை நண்பர்களே, கழகத்தின் போர்வாள்களே, அனைத்து பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை நான் பேசுகின்ற பொழுது ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல, அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் பேசுவேன். நம்முடைய அருமை நண்பர் மோ என்ற வெளியே தேர்தலெல்லாம் வென்ற நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமைமிக்க தலைவராக தமிழ்நாட்டிலே பணியாற்றினார். அதே வழியிலே இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்களும் இன்றைக்கு பணியாற்றுகின்ற ஒன்றிய அரசு எதிர்த்து போராடுகின்ற காலம் தமிழ்நாட்டிற்குரிய பொற்காலம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு ஆளுநர் என்பவர், நான் பல ஆளுநர்களை பார்த்திருக்கிறேன், பல தலைவர்களை பார்த்திருக்கிறேன். தொண்டு செய்து பழுத்தவளும் துய்யதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பி உலகம் தொழும் மனக்குகையில் சிறுத்தைகளும் என்று பெரியார் அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அண்ணா அவர்களோடு நான் நெருங்கி பழகியிருக்கிறேன், நம்முடைய பேராசிரியரோடு பழகியிருக்கிறேன், நம்முடைய பெருந்தலைவர் க நம்முடைய அருமை தலைவர் தலைவர் கலைஞரோடு மூ மூன்றாண்டு காலம் நான் பழகிறோம். ஆனால் தளபதியார் அவர்கள் நீங்கள் இந்த இயக்கத்திற்கு வர வேண்டும், அவர் அன்போடு எல்லோரையும் அரவணைக்கின்ற ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு வந்திருப்பதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னை அழைக்கின்ற பொழுது நான் சொன்னேன், என்னத்தை நான் வந்தேன் உங்களிடத்தில் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், மூன்றாண்டு காலம் தலைவரோடு நெருங்கி பழகினீர்கள், என்னோடு வந்து பாருங்கள் என்று சொல்லி அழைத்து வந்த பெருமை அவருக்கு உண்டு. அவை அன்றை இன்றைக்கும் அப்படி நடந்து கொள்கிறார். அந்த அளவில் அவர் மனிதநேயமிக்க தலைவராக இன்றைக்கு அவர் வருவதிலே ஒன்றும் ஆச்சரியமில்லை. நம்முடைய சேகர் பாபு அவர்கள் ஏழாயிரம் ஏக்கருக்கு மேலே கோவில் நிலங்களை இன்றைக்கு கையகப்படுத்தி இருக்கிறார். ஏழாயிரம் நிலங்கள் ஏக்கர் சாதாரண இடம் இல்லை, எத்தனையோ கோடிக்கணக்கான நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு மதிப்புள்ள சொத்துக்கள். இன்னும் நிறைய கோயில்களுக்கு கும்பாபிஷேகம். அறநிலையத்துறை ஒரு பொற்காலத்துறையாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் மகிழ்ச்சியோடு அவர் இன்னொரு துறையை வகித்தாலும் கூட பெருநகர் வளர்ச்சி குழுமத்திலே துறையிலே அவர் பணியாற்றினாலும் கூட இன்றைக்கு அவர் சிறப்பாக பணியாற்றுகின்ற ஒரு துறையை நான் பார்க்கிறேன் என்றால் அறநிலையத்துறை தான். அந்த அளவிற்கு நம்முடைய தலை நான் எத்தனையோ துறைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். பொதுப்பணித்துறை பார்த்திருக்கிறேன், நெடுஞ்சாலைத்துறை பார்த்திருக்கிறேன், மின்சாரத்துறையை பார்த்திருக்கிறேன், போக்குவரத்துறையை பார்த்திருக்கிறேன், பிற்பட்டோர் நலத்துறையை பார்த்திருக்கிறேன், நம்முடைய இப்பொழுது உயர்நிலை கல்வித்துறையை கூட பார்த்திருக்கிறேன். நான் அப்பொழுது சொன்னேன் கலவரிடத்திலே, நீங்கள் செலக்டட், நாங்கள் எலெக்டட், நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள், நீங்கள் ஜ அமித்ஷாவால் நியமிக்கப்படுகின்ற ஒரு மனிதர் என்று அவரிடத்தில் நேரடியாக சொன்ன வலிமை எனக்கு உண்டு. அந்த அளவிலே நான் கவர்னரிடத்தில் நேரடியாக பேசியிருக்கிறேன். நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் அவர் எப்படி போனாலும் சரி, இந்திய நாட்டினுடைய வலிமைமிக்க தலைமையாக மோடி அவர்கள் இப்பொழுது நம்முடைய ராமநாதபுரத்திற்கு வந்தார்கள். நானும் சென்றிருந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று பணித்தார்கள். அவர் சொன்னார், அழுகிறார்கள் என்று சொன்னார். அழுவதல்ல, உரிமையை கேட்கின்ற பொழுது அழுவதல்ல. உரிமையை கேட்காமல் இருந்தால்தான் மனிதன் அழுக வேண்டும். உரிமையை கேட்பதற்கு எதற்காக அழுக வேண்டும்? நம்முடைய முதல்வர் அவர்கள் நிதி வேண்டும் என்று கேட்கிறார். மூன்று காரியங்கள்: மும்மொழி கொள்கை, நிதி ஆதாரம் என்று கேட்கிறார். நிதி ஆதாரம்னா இருபத்தொம்பது பைசா கொடுத்தா எப்படி ஆறரை லட்சம் ரூபாய் வசூல் பண்ணுறீங்க? நம்முடைய மொத்த தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணுகின்ற தொகை ஆறரை லட்சம். இருபத்தொம்பது சதவீதம் கொடுத்தா என்ன என்ன நியாயம்? உத்தரப்பிரதேசத்திற்கு மூன்று மும்மடங்கு வசூல் பண்ணுற தொகையை காட்டலாம். ஆகவே நீங்கள் பாரபட்சம் காட்டாதீர்கள். தமிழ்நாட்டு கோடியிலே எட்டு பேர் எட்டு கோடியே பதினாலு லட்சம் பேர் வசிக்கிறோம். நம்முடைய இந்தியாவிலே நூற்றி நாற்பத்தி மூணு கோடியே எழுபது லட்சம் பேர் வசிக்கிறார்கள். நம்முடைய பாரதி இருந்த காலத்தில் எத்தனை பேர்? முப்பது கோடியும் வாழ்வோம் அல்லது முப்பது கோடியும் வீழ்வோம் என்று சொன்னான் பாரதி. பாரதி இருந்த காலத்தில் முப்பது கோடி தான் இந்தியாவில் இருந்தது, நூற்றி நாற்பத்தி மூணு கோடி இருக்கிறார். ஆகவே தொகுதி சீரமைப்பு என்று வருகின்ற பொழுது ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களுக்கு பதிலாக எண்ணூறு எம்பிக்களை கொண்டாடுவோம். நாங்கள் வடக்கே இருக்கின்றவர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்துவோம், தெற்கே நீங்கள் நம்முடைய மொழிகள் தேவையில்லை என்று சொன்னார். சொல்லுகின்ற ஒன்றிய அரசை எதிர்த்து தான் இப்பொழுது போர். அமைச்சர் பதவி என்பது தோளிலே போட்டிருக்கிற துண்டு. நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், கட்சி என்பது இடுப்பிலே கட்டியிருக்கிற வேஷ்டி. அண்ணா அவர்கள் சொன்னதுபடி தோளிலே போட்டிருக்கிற துண்டுகளை உதறிவிட்டு கட்சியில் இறங்கி பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய முதல்வர் தருவார்கள். நிச்சயமாக இதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியலிலே வாழ்க்கையிலே வாழ்ந்தாகிவிட்டது. பதினைந்து தேர்தல், பதிமூணு பன்னிரெண்டு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாலு தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறோம். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வெற்றி தோல்வி என்பது இயற்கையில் வருவது. ஆனால் தன்மானம் ஒன்றுதான் நிலைத்து நிற்பது என்பதை மாத்திரம் நம்முடைய முதல்வர் அவர்கள் மனதிலே வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தன்மான உணர்ச்சியோடு இன்றைக்கு அரசு அமை அமைப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு நம்முடைய சேகர்பாபு அவர்கள் நம்முடைய சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது திருப்பி திருப்பி சொல்லுவார் சில விஷயங்களை. அப்பொழுது கூட சில பேர் சொல்வார்கள், என்ன திருப்பி சொல்கிறாரே என்று நான் சொல்வேன். நீங்கள் அழுத்தி சொல்கிறார் என்று அதை ஒரு தடவை கவனியுங்கள் என்று நான் சொல்வேன் பக்கத்தில் இருப்பவர் அமைச்சர் எடுத்தது. அப்பொழுதுதான் அவருடைய சொல்லுகின்ற விஷயம் புரியும். அவர் எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறோம், என்னென்ன மாதிரி பெரியாருடைய நெஞ்சிலே தைத்த முல்லை எடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற உணர்வினை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள், அவருடைய வழியிலே நம்முடைய சேகர்பாபு அவர்கள். ஆக இப்படி அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு தன்மானத்தை ஒரு கவர்னரை ஏற்று ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம்னா பொறுமை தேவை. இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் நான் கூட என்ன ஒரு வைஸ் சான்சலர் நியமிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகுதே. ஏற்கனவே இருக்கிறது ஏற்கனவே இருந்த முறையைத்தான் நம்ம கேட்குறோம், ஒன்றும் புதுசாக ஒன்றும் கேட்கல. இன்னைக்கு கூட துணை ஜனாதிபதி பெருசாக பேசியிருக்கார். அவருடைய கூற்றை நான் மறுக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் இருந்தால் எழுதி கொள்ளலாம். துணை ஜனாதிபதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்கிறது தான் கேட்கணும். சுப்ரீம் கோர்ட் என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இங்கே வாழுகின்றவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல மக்கள், ஆதி திராவிடர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அருந்ததியர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்திற்கு போக வேண்டும். ஆக உச்ச நீதிமன்றம் தான் உயர்ந்த பதவி. வைஸ் பிரசிடென்ட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இங்கே இருக்க எம்எல்ஏக்களால். பிரசிடென்ட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இங்கே இருக்கிற எம்எல்ஏக்களால். ஆக எம்எல்ஏக்கள் மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மக்களுக்கும் நியாயம் வழங்குகின்ற ஒரு உரிமையான இடம்தான் உச்ச நீதிமன்றம். ஆகவே தான் நம்முடைய உச்ச நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் உரிமையை மேற்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார். தமிழ்நாட்டு நிலைநாட்டது மட்டுமில்லை, எல்லா முதலமைச்சருக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது, நீதி கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் ஒரு கவர்னர் என்பது ஆட்டுக்கு தாடி அவசியமா என்று கேட்டார் அண்ணா அவர்கள் கவர்னரை பற்றி. அண்ணா கேட்டது ஒரு பேர் இருக்கட்டும், ஆட்டுக்கு தாடினா நம்ம கூட என்னத்துக்கு இந்த கவர்னர்லாம் என்னத்துக்கு லக்ஸூரியஸ் ஜாப், வசதி படைத்தவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியதெல்லாம் எவனாவது ஒரு உருப்படி இல்லாதவனு தான் கவர்னராக போடுறது. இல்லை ஒரு அரசாங்கம் வந்தால் அங்கே தோற்று போய் இங்கே தோற்று போய் அங்கே நிகழ்ச்சியில் ஒன்றும் பண்ண முடியாமல் ஒன்றா மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாமல் இழந்தவர்களை தான் கவர்னராக போடுறது. அது எல்லா அரசாங்கம் வரும்போதும் கவர்னருடைய பொறுப்பு. ஏதோ பேருக்கு வச்சுருக்காங்க இந்தியாவிலே அந்த காலத்து அரசியலமைப்பு சட்டத்தில். நாம் என்ன சொல்கிறோம்னா அந்த பதவி இருந்துட்டு போட்டு இல்லாமல் போட்டு அது வேறு விஷயம். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு ஆட்சி நடத்த வேண்டும் என்று மத்திய அரசு, நம்ம ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு ஏன் சொன்னால் union of state government, union government.
யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், எல்லா ஒன்றியங்களும் நம்முடைய மாநிலங்களும் சேர்ந்ததுதான் ஒரு ஒன்றிய அரசு. இங்கே பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். இந்துக்கள் வாழ்கிறார்கள், முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள், மணிப்பூர் சீக்கியர்கள் வாழ்கிறார்கள், பல்வேறுபட்ட மக்கள். இவ்வளோ தென் இப்போ நம்ம தம் தென் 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 தமிழ் தென் தென் தமிழ்நாட்டு தென் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை எடுத்தால் தமிழ், ஆந்திராவை எடுத்தால் ஆந்திரா, கேரளாவை எடுத்தால் ஒரு மொழி, கர்நாடகத்தில் ஒரு மொழி, மகாராஷ்டிரத்தில் ஒரு மொழி, இப்படி பல்வேறு மொழிகள் கலாச்சாரத்தையும் கொண்ட ஒரு நாட்டிலே ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரு கட்சி முறை என்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே தான் நம்முடைய அரசு நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். எதிர்ப்பை தெரிவிப்பதில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. அதற்கான வலிமை நம்மிடத்திலே இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாருக்கும் அஞ்சுவர் அல்ல, எவரிடத்திலும் கெஞ்சுவர் அல்ல. போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், ஏற்றமிகு கருத்தை எடுத்துச் செல்வோம், எவர் வரினும் நில்லோம் அஞ்சோம் என்ற அடிப்படையிலே செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே எத்தனையோ முதல்வர் இருந்தாலும் இன்றைக்கு சிறந்த முதல்வராக நிறைய சொன்னாங்க. எப்படி உணவு கொடுத்தாரு, எப்படி உயர்கல்வியில் சிறப்பு பெற்றிருக்கிறது தமிழகம், எப்படி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்தாரு, ஒரு நாளும் ஒரு திட்டங்கள். இன்னைக்கு கூட ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. நாளும் ஒரு திட்டங்கள். இந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க பார்க்குற ரெண்டு நாளாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னமோ கூட்டணி ஆட்சி வரும்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் என்னமோ சொன்னாங்க, முதல்ல கூட்டணி இல்லைன்னாங்க, அப்புறம் கூட்டணினாங்க. நீ யார் வேணாலும் என்ன வேணாலும் கூட்டணி வச்சுட்டு போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பு என்பதிலே உறுதி, அதில் மாற்றமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்க நம்முடைய தமிழ முதல்வராக தலைவர் தான் வருவார், அதற்கு பின்னாலே உதயநிதி வருவார். ஆகவே இது கலைஞர் குடும்பம் அல்ல, குடும்பம் என்று சொல்லக்கூடாது, கட்சி என்று சொல்ல வேண்டும். கட்சிக்காக கஷ்டப்பட்ட குடும்பம் கலைஞர் குடும்பம். ஆகவே தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தன்மானமிக்க தலைவராக இன்றைக்கு இந்தியாவிலே மிளிர்கிறார். எதிர்த்து கேட்கின்ற ஒரே வலிமை நம்முடைய தலைவருக்கு தான். நம்முடைய பிரதம அமைச்சர் கூட அவர் தான் நம்முடைய நிதியமைச்சர் சொன்னார், நான் கேட்டேன் என்று சொல்லுங்கள். ராமநாதத்துக்கு வந்தார். நாங்கள் நான் வர நிதியமைச்சரும் போயிருந்தோம். அப்போ சொன்னார், நான் கேட்டேன் என்று சொல்லுங்கள் உங்களுடைய முதல்வரிடத்திலே என்று சொன்னார். முதல்வர் நீலகிரிக்கு போயிருக்காரு. அங்கே நம்முடைய மருத்துவக் கல்லூரி திறந்து போவதற்காக சென்றிருக்கிறார் என்று நாங்கள் சொன்னோம். சரி அம்மா போகட்டும் பரவாயில்லை என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வருத்தம். தமிழிசை சவுந்தரராஜனுக்கெல்லாம் ஒரு வருத்தம் என்னென்னா, நாம் முதலமைச்சர் வந்து பிரதமமைச்சர் வரும்போது முதலமைச்சர் வரணும், அது உண்மைதான். ஆனால் வரணும் என்ற கட்டாயம் கிடையாது. It's not ஒன்றும் கம்பல்சரி ஒன்றும் கிடையாது. சட்டத்தில் அப்படின்னு இருக்கா? பிரதமரை வரவேற்க வரவேற்றால் வரவேற்கலாம், வரவேற்கட்டால் அமைச்சர் அனுப்பலாம். அதனால் நாங்கள் ரெண்டு பேர் போனோம், அமைச்சர் போனோம். அவர் நிதியமைச்சர் வந்து முதலமைச்சர் வரல, நிதியமைச்சர் வர்றாரு. நம்ம சம்மந்தப்பட்ட அமைச்சராக போயிருக்கோம். ஆகவே இந்த தமிழிசை சவுந்தரராஜனை கொண்டு நான் சொல்லிக்கொள்வேன், எத்தனை கோயில் குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும் சரிதான், நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
இப்போ ஈரோடு ஜெயிச்சார், சுக்கிரவாண்டியில் ஜெயிச்சார். இந்த தலைவர் ரெண்டு இடைத்தேர்தலில் வந்துச்சு. எப்படி ஜெயிச்சார்? தொண்டை முறை சரியாக தான் இருக்கான். திராவிட இயக்கத்தின் உணர்வு தான், திராவிட மாடல் ஆட்சி தான் என்று தலைவர் பின்னாடி வருவதற்கு ரெண்டு கட்சியில் தொண்டை அந்த இங்கே ஆளாக இருக்கவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்பப்போ ஃபிலிம் காட்டுவாங்க. நானும் எம்எல்ஏ நிற்கணும்னு சொல்கிறவன், மாவட்ட செயலாளரை கொள்ளையடிச்சு அஞ்சாண்டு காலம் ஆட்சி நடத்தினாங்களே. தலைவர் நல்லா கேட்டார், நான் ஊர்ந்து போய் பதவி வாங்கினேன் அப்படின்னு கேட்டார். நான் இருக்கையில், நான் அமைச்சராக இருக்கையில் எடப்பாடி வந்து சாதாரண ஆள், ஒரு ஒரு எம்எல்ஏ வந்து நிற்பார். நான் மண்டை வேலை வியாபாரம் பண்ணேன், நஷ்டமாக போச்சு, ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்பார். சரி, ஒரு கோடி ரூபாய்க்கு வேலை கொடுக்குறது, செங்கோட்டையனை கூட்டிகிட்டு வருவார். ஆக பின்காலத்து பிற்ப பின்னாடி திரும்பி பார்க்கணும். நடந்து வந்த பாதையை யாரும் மறந்துடக்கூடாது. நடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு இருப்பதால் தான் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருக்கிறது. இந்தியாவிலே திராவிட மாடல் அரசு என்ற ஒன்று தலைவர் நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரே காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் விழாவிலே நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம் என்று உங்களிடத்தை சொல்லி நம்முடைய சிறப்பான நிகழ்ச்சி நம்முடைய எழிலரசி அவர்களும் மிக சிறப்பாக இங்கே உரையாற்றினார்கள். எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தான். மோகனசுந்தரன் அவருக்கே உரிய காமெடியில் பேசினார், எழிலரசி அவருக்கே உரிய பாணியில் பேசினார். ரவி மூன்று நான்கு கருத்துக்களை மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டு சினிமா துறையிலிருந்து என்னென்ன செய்தார் என்று சொன்னார்கள். நம்முடைய முதல்வர்கள் அனைத்து துறைகளுக்கும் செய்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட இன்றைக்கு திருநங்கைகள் என்று பெயர் சூட்டியவரே கலைஞர் தான். திருநங்கைகள் என்று பெண்களுக்கு பெண்கள் ஆட்சியில் நான் உண்மையாக சொன்னாங்க. பெண்ண ஒரு பெண்களை பற்றி ஒரே ஒரு கருத்து. நான் எழுபத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அமைச்சராக இருந்தேன். மூன்று துறைகளுக்கு அமைச்சராக இருந்தேன். பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை. அப்பொழுது செக்ரட்டரியேட்டில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்க வர்றது எழுபது சதவீதம் ஆண்கள் வருவாங்க, முப்பது சதவீதம் பெண்கள் வருவாங்க. ஓ, இவ்வளோதான் ஒரு பெண்கள். இப்போ எப்படின்னா எழுபது சதவீதம் பெண்கள் வர்றாங்க, முப்பது சதவீதம் ஆண்கள் வர்றாங்க. தமிழ்நாட்டில் அதிகம் ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர்கள் இன்றைக்கு வேலை பார்க்கிறார்கள் பெண்கள். காரணம் என்னென்னா நம்முடைய முதல்வருடைய ஆட்சியில் நான் கூட அன்றைக்கு பால்வளத்துறையில் ஒரு அறுபது பேருக்கு வேலை போட்டேன் டிஎன்சிசியில். எல்லா துறைகளையும் இந்த சர் அது வந்ததில் எழுபத்தி சதவீதம் எழுபது சதவீதம் பெண்கள் தான் வந்தாங்க. முப்பது சதவீதம் மார்க் அதிகமாக எடுக்கிறது பெண்கள் தான் அதிகம். நம்ம பையங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள்லாம் தவ புதல்வன் திட்டம் என்னுடைய காலத்தில் வந்தது. நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கு நம்முடைய தலைவர் கொடுத்தார். அது சந்தோஷப்படுறேன். ஏன்னா பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் கொடுத்துட்டாங்க, ஏற்கனவே இருந்தது. ஆனால் தவ புதல்வன் திட்டம் நம்முடைய தலைவர் வந்து தான் கொடுத்தார். ஏன்னா பெண்களுக்கு நிகராக ஆண்களும் வர வேண்டும் என்று விரும்புகிறவர். ஆகவே இருபாலரையும் அரவணைத்து செல்வதுதான் ஒரு அரசாட்சியினுடைய கடமை, ஒரு தலைவனுடைய கடமை என்ற கடமை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் சொல்லி, அவருடைய தம்பி சேகர் பாபு இப்போ எல்லா இடத்துலையும் நடத்துகிறார். கிழக்கு மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் டெய்லி விளம்பரம்.
நாங்களே இப்போ தமிழ்நாடு முழுக்கும் போகிறோம். நான் தலைவர் கேட்டார், வடக்கே தெற்கே எவ்வளோ பேர் ஜெயிப்பீங்கன்னு. அறுபது பார்லிமெண்ட், பத்து பார்லிமெண்ட் இருக்குது தெற்கே. போனதாக இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க அவங்க சட்டமன்ற உறுப்பினர், நம்ம முப்பத்தி மூணு பேர் இருக்கோம். நான் சொன்னேன், இந்த தவணை ஐம்பத்தி மூணு பேர் ஜெயிப்போம், ஏழு பேர் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு. ஏன் ஏழு பேரும் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு கேட்டார். இரநூறுலாம் இல்லை, நிச்சயமாக இரநூத்தி இருபது சீட்டில் ஜெயிச்சிருவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம். ஓசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வரையும் எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆண்டு மூணு ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன். தெளிவாக சொல்கிறேன், நிச்சயமாக நம்முடைய தளபதி தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு வெல்லும், போராடும், வெல்லும். நம்ம போராடுவோம், போராடுவதற்கு தயங்குவதே கிடையாது. நான் தான் சொன்னேன், போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், ஏற்றமிகு கருத்தை எடுத்துச் சொல்வோம், எவர் வரினும் நெல்லோம் அஞ்சோம். வணக்கம், நன்றி.